ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அவங்க என்ன ராசியில பிறந்திருப்பாங்க, என்ன லக்னத்துல பிறந்திருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு மனிதனுக்கு பணங்கிற விஷயம் கிடைக்கணும், அதை அவன் அனுபவிக்கணும், மேற்கொண்டு அந்த பணத்தை வந்து பெருக்கிட்டே போகணும் அப்படின்னா அதுக்கு மூன்று வீடுகள் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இது எந்த ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, எந்த ராசியா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும், நீங்க மேஷ ராசியா இருந்தாலும் சரி, மீன ராசியா இருந்தாலும் சரி, எந்த லக்னமா இருந்தாலும் எந்த ராசியா இருந்தாலும் லக்னத்துக்கு மூன்று வீடுகள் ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த மூன்று வீடுகள் மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பண விஷயத்துல அந்த ஜாதகரை அடிச்சுக்கவே முடியாது. அது என்ன சார் மூணு வீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு. இதுல இரண்டாம் வீடு அப்படிங்கிறது தன வரவை குறிக்கக்கூடியது. ஒருத்தன் கையில வந்து காசு புழங்கிட்டே இருக்கணும். இந்த தன வரவு ஏன் முக்கியம் அப்படின்னா, பணம் வந்தாதானே கோடீஸ்வரனாக முடியும், கரெக்டுங்களா? ரெண்டாம் வீடு வலுவா இருக்கிறவனுக்கு தன வரவு கண்டிப்பா இருக்கும். அடுத்து ஒன்பதாம் வீடு, பணம் வருது சார், ஆனா அதை நான் அனுபவிப்பனா அனுபவிக்க மாட்டேனா? ஒரு உதாரணமா சொல்றேங்க. பேங்க் கேஷியர் எடுத்துக்கங்களேன். காலையில பத்து மணிக்கு கண்ணு முழிக்கிறதே கட்டுக்கட்டா பணத்துலதான் முழிப்பாங்க. பணம் எண்ணி போடுறதுதான் வந்து அவங்க வேலையே. ஒரு பஸ் கண்டக்டர் எடுத்துக்கோங்களேன், எந்நேரமும் கையில காசு புழங்கிட்டே தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் அவங்க பணமா? அதை அனுபவிக்க அவங்களால முடியுமா? முடியாது. அப்ப இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா, ரெண்டாம் வீடு வலுவா இருக்கும், ஒன்பதாம் வீடு வலுவிழந்திருக்கும். ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், யோகஸ்தானம். பணம் இருக்கு, ஆனா அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியம் எனக்கு இருக்கா அப்படின்னா ஒன்பதாவது வீட்டுக்கு வந்துடணும். ஒன்பதாம் வீடு நல்லா இருந்துச்சு அப்படின்னா பணமும் வருது, அதை அனுபவிக்கிற பாக்கியமும் எனக்கு இருக்கு. ஸோ அப்ப ரெண்டு வீடு முடிஞ்சு. அடுத்து மூணாவதா சொன்னது பதினோராம் வீடு, லாபஸ்தானம். பணம் வருது, அதை நான் அனுபவிக்கிறேன், வர வர அதை நான் அனுபவிச்சு செலவு பண்றது, சம்பாதிக்கிறது, செலவு பண்றதுன்ட்டு இருந்தேன் அப்படின்னா, என்கிட்ட ஒரு ஒரு லட்சம் ரூபா இருக்கு அப்படின்னா நான் அதை செலவு பண்றேன், திருப்பி ஒரு லட்சம் வருது, மறுபடியும் செலவு பண்றேன், இந்த மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் அதே லெவல்ல தான் இருப்பேன். அப்போ பணம் மேற்கொண்டு பெருகிட்டே போகணும் அப்படிங்கும்போது லாபஸ்தானம், லாபஸ்தானம் நல்லா இருக்கும்போது தான் சம்பாதிக்கிற பணத்தை சரியா முதலீடுகள் பண்ணி அதிலிருந்து பெரிய லாபம் சம்பாதிக்க முடியும். பணம் வந்து பெருகிட்டே போகும். அப்போ இரண்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு, இந்த மூன்று வீடும் நல்லா இருக்கிற ஒரு ஜாதகர் தான் கோடீஸ்வரரா இருக்கிறாங்க. இது மூணுல ஒண்ணு மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் முன்ன சொன்ன மாதிரி இரண்டாம் வீடு மட்டும் நல்லா இருக்கு அப்படின்னா கையில காசு புழங்கிட்டே இருக்கும். ஆனா அதில் உங்களாலேயே அனுபவிக்க முடியாது, அதனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. இதுவே ஒன்பதாம் வீடு வலுவா இருக்குன்னு வச்சுக்கோ, அனுபவிக்கிறதுக்கான பாக்கியமெல்லாம் இருக்கு, அது உங்க காசு கிடையாது. ஒண்ணு அப்பா காசா இருக்கும், இல்ல தாத்தா காசா இருக்கும், இல்ல உங்க வீட்டுல யாராவது சம்பாதிப்பாங்க, நீங்க வீட்டுல உட்காந்து ஜாலியா அதை செலவு பண்ணி அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. பதினோராம் வீடு மட்டும் வலுவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராசியான ஆளுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, உங்களுக்கு பணமும் வராது, நீங்கள் அனுபவிக்கவும் மாட்டீங்க. ஆனால் நீங்கள் தொட்ட காரியம் தொடங்கும், உங்களை வச்சு அடுத்தவங்க லாபம் பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த ராசியான ஆள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பதினோராம் வீடு மட்டும் நல்லா இருக்கிறவங்க தான். உங்களால் லாபத்தை சம்பாதிக்க முடியும், ஆனால் உங்களுக்கு சம்பாதிச்சுக்க முடியாது. உங்களை வச்சு உங்கள் முதலாளி பயங்கரமாக சம்பாதிச்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பதினோராம் வீடு மட்டும் நல்லா இருக்கக்கூடியது. இப்போ தனித்தனியாக வலுவாக இருக்கிறத பார்த்தோம். ஏதோ ரெண்டு வீடு மட்டும் வலுவாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கோ. உதாரணமாக ரெண்டாம் வீடும் ஒன்பதாம் வீடு மட்டும் வலுவாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சம்பாதிப்போம், செலவு பண்ணுவோம், அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துருவாங்க. சேவிங்ஸு அந்த பணத்தை வந்து பெருக்கி அதிகமாக்குறதெல்லாம் இருக்காது. இரண்டாம் வீடும் பதினோராம் வீடும் இருக்கு அப்படின்னா சம்பாதிப்பீங்க, சேர்த்தி வைப்பீங்க, லாபம் பார்ப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு, உங்கள் குடும்பத்துக்கு செய்வீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் கடைசி வரைக்கும் உங்களுக்குன்னு எதுவும் பண்ணிக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்க ரெண்டு பதினொன்று மட்டும் வலுத்தவங்க. இதுவே ஒன்பதும் பதினொன்னும் வலுத்திருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன அந்த யோகக்காரங்க தான் மேக்சிமம். இது வந்து பெண்களுடைய ஜாதகத்துல இருந்தா இந்த பெண்ணை கல்யாணம் பண்றவங்க ரொம்ப நல்லா சம்பாதிப்பார். ஏன்னா அவங்களுக்கு அந்த yogam மட்டும் இருக்கு, லாபத்துக்கான yogam மட்டும் அவங்களுக்கு இருக்கு. அப்போ அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு லக்கு. அப்போ ஒன்பது பதினோராம் வீடு மட்டும் வலுவா இருக்கு அப்படின்னா பணம் வராது, மற்ற விஷயங்கள்ல யோகக்காரங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கும். இந்த மூணு காம்பினேஷனை விட இன்னொரு விஷயம் இருக்குங்க. இந்த ஒன்பதாம் வீடு ரொம்பவே முக்கியம். பாக்கியஸ்தானம், அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கணும். இந்த ஒன்பதாம் வீடு நல்லா இல்லாம வலுவிழந்து அதுக்கு பதிலாக நான்காம் வீடு வலுவாயிருச்சுன்னு வைங்களேன், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சம்பாதிப்பாங்க, சொத்தா சேர்த்திடுவாங்க, இதை கட்டி வாயை கட்டி சம்பாதிச்சு சொத்து பத்தெல்லாம் நல்லா சேர்த்தி வச்சிருவாங்க. ஆனா அதை அவங்க அனுபவிக்க முடியாது, அவங்களுடைய சந்ததிகள் வந்து அனுபவிப்பாங்க. பையனோ பேரனோ இந்த மாதிரி வந்து அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு மனிதன் அவனுடைய வாழ்நாளில் கோடி மேல கோடி, அதாவது பணத்தை வந்து பெருக்கிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு பத்து லட்சம் சம்பாரிச்சா அந்த பத்து லட்சத்தை வச்சு ஒரு கோடி ஆக்கணும், ஒரு கோடியை பத்து கோடி ஆக்கணும், இப்படி போயிட்டே இருக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்துல இரண்டு ஒன்பது பதினொன்னு இந்த மூன்று வீடுகளும் நல்லா இருக்கணும். இந்த மூன்று வீட்டுடைய அதிபதிகளும் நல்லா இருக்கணும். இதுக்கு சொல்லப்பட்டதுதான் மகாதன யோகம்னு ஒரு விஷயம். இந்த மகாதன யோக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா இரண்டாம் வீட்லேயோ ஒன்பதாம் வீட்லேயோ பதினோராம் வீட்லேயோ இந்த மூன்று அதிபதிகளும் இருப்பாங்க. இப்போ உதாரணமா பதினோராம் வீடு லாபஸ்தானம்னு எடுத்துட்டோம்னா அங்க பதினோராம் வீட்டு அதிபதி ஆட்சியா இருப்பாரு, கூட ஒன்பதாம் அதிபதி இருப்பாங்க, கூட இரண்டாம் அதிபதி இருப்பாங்க. இந்த மூணு கிரகத்துடைய காம்பினேஷன் ஒரு வீட்டுல நடந்துருச்சுன்னா அது மகாதன yogam. அந்த வீடு கெட்டிருந்தாலும் அந்த அதிபதி ஸ்ட்ராங் ஆயிருவாங்க. ஏன்னா வீடு கொடுத்தவன் ஆட்சியா இருப்பான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு ஒன்பது பதினொன்னு இந்த மூணு வீடுகளும் வலுவாயிருது. கண்டிப்பா வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு ஸ்பார்க் இவங்களுக்கு கிடைச்சு அது மூலமா முன்னேறி லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.